பழனி முருகனின் தியான ஸ்லோகம். கல்பத்ருமம் பிரணமதாம் கமலாருணாபம் ஸ்கந்தம் புஜத்வய மனாமய மேகவக்திரம் காத்யாயனி பிரியசுதம் கடிபத்த வாமம் கௌபீன தண்டதர தட்சிணஹஸ்தமீடே. மீண்டும் கூறுகிறேன். கல்பத்ருமம் பிரணமதாம் கமலாருணாபம் ஸ்கந்தம் புஜத்வய மனாமய மேகவக்திரம் காத்யாயனி பிரியசுதம் கடிபத்த வாமம் கௌபீன தண்டதர தட்சிணஹஸ்தமீடே. இதனுடைய அர்த்தம், நமஸ்கரிப்பவர்களுக்கு கல்பக விருட்சமானவரும் செந்தாமரை போல காந்தி உள்ளவரும் இரண்டு கைகளோடு கூடியவரும் அண்டியவர்களின் ரோகத்தை போக்குகின்றவரும் ஒரு முகத்தோடு கூடியவரும் காத்யாயனின் பிரியபுத்திரரும் இடுப்பில் வைத்து கொண்ட இடதுகையை உடையவரும் கௌபீன தரித்தவரும் தண்டத்தை தரித்த வலது கையை உடையவருமான கந்தரை தோத்திரம் செய்கின்றேன்.